வணக்கம், welcome to Bullet Man Organic Farm. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இது. கோழி குஞ்சுங்க வந்து ஒன்று ஒன்று கொத்திக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸான இடம் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கரெக்டான உணவு, போதுமான அளவு வந்து உணவு நம்ம வைக்கணும். உணவு கம்மியாக வச்சா கண்டிப்பாக ஒன்று ஒன்று கொத்திக்கிறோம். அதுக்கப்புறம் அதிகப்படியான லைட் இருக்கக்கூடாது, அதிகப்படியான வெப்பமும் இருக்கக்கூடாது. போதுமான அளவு அதுக்கு தேவையான காற்று வசதி இருக்கணும். இல்லைன்னா அதிகமாக கொத்திக்கிறோம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதை திறந்து விட்டு வளர்க்குறதுக்காண்டி தான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நமக்கு ஆள் கிடைக்கல, அதனால் வந்து நம்ம உள்ளே வச்சுருக்கோம். ஃபென்ஸு கூடிய விரைவில் போட்டுருவோம், அதனால் அதுக்கப்புறம் திறந்து விட்டுருவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னும் ஆள் கிடைக்கல, நம்ம ஃபென்ஸ் போடுறதுக்கு உண்டான ஆள் இன்னும் வரல. அதனால் நம்ம உள்ளே அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றோட ஒன்று கொத்திக்கிட்டு நிறையா கோழி குஞ்சுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டேன் நான், ஃபென்ஸ் போடலன்னா பரவாயில்ல, நைட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை திறந்து விட்டுட்டேன். இப்போ மத்தியான நேரம்ன்றதுனால வெயில் அதிகமாக இருக்க காரணத்தினால எல்லாம் உள்ளே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. ஈவினிங்காக இது மேய போயிடும். கோழி வளர்ப்பில் எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே அளவுக்கு காம்ப்ளிகேஷனும் இருக்குது. என்னென்ன காம்ப்ளிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கோழி சண்டை போடுறதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நன்றி.